தூத்துக்குடி இன்னாசியார்புரம் பகுதியில் கத்தோலிக்க திருச்சபைக்கு சொந்தமான பாழடைந்த கட்டிடம் சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறி வருவதால் அசம்பாவித சம்பவங்கள் ஏதும் நடைபெறுவதற்கு முன்பு உடனடியாக அந்த கட்டிடத்தை இடித்துவிட்டு அந்த பகுதி பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் திருமண மண்டபம் கட்டித்தர வேண்டுமென கோரிக்கை. தூத்துக்குடி மாநகர பகுதியில் அமைந்துள்ள இன்னாசியார்புரம் பகுதியில் இன்னாசியார்புரம் தேவாலயம் உள்ளது. இதற்கு எதிராக தூத்துக்குடி கத்தோலிக்க மறை மாவட்டத்திற்கு சொந்தமான ஒரு கட்டிடம் உள்ளது. இந்த கட்டிடமானது பல ஆண்டுகளாக பூட்டி கிடப்பதால் பாழடைந்து காணப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த கட்டிடத்தின் காம்பவுண்ட் சுவரை சமூக விரோதிகள் சிலர் உடைத்து உள்ளே நுழைந்து இரவு நேரங்களில் மது மற்றும் கஞ்சா அருந்தி பல்வேறு சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்களும் அந்த பாழடைந்த பங்களாவில் காணப்படுவதால் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் இரண்டு பள்ளிக்கூடங்கள் மற்றும் பாரத ஸ்டேட் வங்கி மற்றும் குடியிருப்பு இருப்பதால் வேறு ஏதும் அசம்பாவிதம் நடைபெறுவதற்குள் அந்த இடத்தை பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் திருமண மண்டபம் உள்ளிட்ட வேறு கட்டிடத்தை எழுப்ப கத்தோலிக்க திருச்சபைக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மாநகராட்சி நிர்வாகமும் இந்த விஷயத்தில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் காவல்துறையும் இந்த பகுதியில் ரோந்து பணி மேற்கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
டிவி பக்கம் இருக்கோம். மாதா டிவி சுற்றி ஆயிரம் பேர் இருக்காங்க சுற்றி இந்த பங்குல.
முன்னாள் மாதம்
ஆனால் அந்த மாதா டிவியில் வந்து துப்புரவு பண்ண மாட்டேங்காங்க. பல வருஷமாக பூட்டி கிடக்கு பூட்டி கிடக்கு. அதில் பாம்பு பல்லி எல்லாமே வந்து அடையுது. எங்களுக்கு சின்ன பிள்ளைகள் நடமாடுறதுக்கு சங்கடமாக இருக்குது. ரெண்டாவது அசம்பாவிதம் நடக்குது அங்கே நிறைய. அதையெல்லாம் க்ளீன் பண்ணி எங்களுக்கு நீட் பண்ணி தரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். ஃபாதர் இன்னாசியார் பங்குல இருந்து நாங்கள் பேசுகிறோம்.
என்ன இன்னாசியாபுரம் ஒன்று ரெண்டு மூணு தெரு.
ஆயிரம் பேர் இருக்காங்க. ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், மூணு தெருவில் இருந்து நாங்கள் பேசுகிறோம்.
உங்கள் பேர்?
சாந்தி.
மீனாட்சிபுரம் பங்கோட சேர்ந்த பில்டிங். நாங்கள் இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிறோம். இங்கே வந்து இந்த பக்கம் எந்த லைட் வெளிச்சம் எதுவுமே இல்லாதனால போக அந்த பில்டிங்லாம் உடஞ்சி இருக்குது. ரொம்ப பழைய பில்டிங்காக, பாழடைஞ்ச பில்டிங்காக இருக்குது. அது போக இங்கே எந்த இது ரொம்ப அசம்பாவிதங்கள் நைட்டு நேரத்தில் ரொம்ப, அதாவது சமூக விரோதிகளோட கூடாரம் மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு இது.
சமூக
ட்ரக்ஸு, ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டு உள்ளே வராங்க. திருடர்கள் உள்ளே ஏறி உட்கார்ந்து மறைஞ்சி இருந்திருக்கிறாங்க. இந்த பக்கத்தில் ஒரு ஐம்பது மீட்டர்லேயே ஸ்கூல்ஸ் இருக்குது. பின்னாடி பேங்க் இருக்குது.
ஒரு மூவாயிரம் பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூல் இது. பகல் நேரத்துலயும் இது நிறைய நடக்குது. ராத்திரி நேரம் ரொம்ப நடக்குது. இந்த தெருக்குள்ள வந்து எப்படியும் ஒரு இரநூறு குடும்பங்கள் இருக்கிறாங்க. வரிசையா தெரு இதில இந்த இடம் வந்து நீங்க இத இந்த பில்டிங்க எடுத்துட்டு, இத வேற ஏதாவது நீங்க உங்க பங்குக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது பில்டிங் கட்டுனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பாம்பு ரொம்ப இருக்கு.
அல்லது இதுக்கு வேலி ஏதாவது போட்டு குடுங்க. சமூக உள்ளே நுழையாத அளவுக்கு வேலி போடுங்க.
ஒரு மாதத்துக்குள்ளே ரெண்டு பாம்பு அடிச்சிருக்கு.
இப்போ ராத்திரி நேரம் பார்த்தீங்கன்னா, நெறைய பாம்பு இது மாரி நெறைய தெருக்குள்ள வருது. பிள்ளைங்க போற வர ஏரியா.
மெயினாக அசம்பாவிதம்.
மெயினா அசம்பாவிதங்கள் இங்க வந்து நெறைய நடக்குது இந்த இடத்துல.
இந்த கேபிள் ஒயர் திரும்பி பிறகு அதை பற்றி தான் பையன் வருவான்.
ஆ இப்போ அந்த இப்போ நாங்க கம் நெறைய கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணோம்.
ஒரு நிமிஷம். ஆ,
காவல்துறை அப்பப்போ வந்தாங்க, பார்த்தாங்க. இருக்கிறவங்கள விரட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எப்பவும் போல போயிடுறாங்க. ஆனா எப்பவும் போல அந்த அசம்பாவிதங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இதுக்கு நீங்க பங்கு சம சைட்லேருந்து ஏதாவது நீங்க பண்ணி பண் செய்யுங்க. அல்லது நாங்க மாநகராட்சி நிர்வாகம் மூலியமாவது ஏதாவது நீங்க பண்ணுங்க. உடனடியா இத மாற்றுங்க. அல்லது இங்க ரொம்ப டெய்லி இதே பிரச்சனைய நாங்க டெய்லி இந்த ஏரியா மக்கள் நாங்க அத சந்திச்சுட்டு இருக்கோம். திருடர்களும் அதிகமா இங்க இந்த ஏரியாக்குள்ள பின்னாடி பார்த்தீங்கன்னா, பில்டிங் ஃபுல்லா உடைஞ்சு கிடக்கிறனால அவ்வளவு உள்ள தான் தங்கி இருக்காங்க ராத் ராத்திரி நேரங்கள்ல. இது வந்து எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு.
உங்கள் பேர்? போதும்.
இதன் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். உடனடியா இதுக்கு தீர்வு காணுங்க.
உங்கள் பேர் என்ன?
பேர் குமரேசன்.
அதுதான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.